Pandian Store new promo. மயில் வந்து ரூம்குள்ளார போயிடுவாங்க. இங்கே சரவணனா அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்ட்டு, எல்லாமே போச்சுமா, இனி பொறுமையாருன்னு என்னமா ஆக போகுதுன்றாங்க. என்னை இப்படி ஏமாற்றிட்டாலேம்மா, எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை அவள் பண்ணிட்டாளே அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணுறாங்க. இனிமேல் வந்து நான் ஏன் வாழணும்டே, நீ ஏன் அப்படி ஒரு முடிவெடுக்கிற சொல்லுன்றாங்க. இங்கே பாரு, அவள் இருந்தால் தான் நீ இருப்ப அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு சரியான்றாங்க. அவள் எப்படியோ ஒன்று போயிட்டு போட்டு இப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஒரு முடிவை நீ எடுக்காத அப்படின்ட்டுலாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இங்கே பாருடா, இனிமேல் மயில் வந்து இது மாதிரி பண்ணிட்டான்னு நினச்சி ஃபீல் பண்ணாத, உனக்காக நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் மயிலை காணுன்னு பார்த்தா உள்ள சூசைட் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ மயில் என்ன மயிலை பண்ணிக்கிட்டு இருக்க, இல்லை நான் உயிரோடு இருக்கிறது இல்லைன்றாங்க. மயில் நீ பண்ணதுதான் தப்பு, இப்போ நீ சூசைடு வந்து அட்டன் பண்ணால் அதுக்கு யார் பொறுப்பு சொல்லுன்றாங்க. ஒழுங்காக கதவை தரேன்றாங்க, என்னால் திறக்க முடியாதுன்னுவாங்க. அப்படி இப்படின்னு பேசி நம்மளுடைய மயிலை சமாதானப்படுத்தி வெளியே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்ததுமே ஒரு தங்கமயிலுடைய கன்னத்திலே கோமதி பல்லார் பல்லாருன்னு விடுறாங்க. என் புள்ளியை ஏமாற்றி என் புள்ளி இவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நீ சாகிறதுக்கு முடிவு எடுத்துட்டு இருக்கியான்றாங்க. எப்படி உன் மனசு வந்தது இந்த அளவுக்கு கேவலமாலாம் யோசிக்கிற, இப்படி ஒரு பொம்பளையை நான் பார்க்கல அப்படின்ட்டுலாம் மயிலை ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருக்காங்க கோமதி. கேட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மயிலை. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.